உங்களுடைய மனதில் நிறைய பேருக்கு இருக்கலாம், நான் நாளுக்கு நாள் குறைஞ்சு போயிட்டே இருக்கிறேன், நாளுக்கு நாள் என்னுடைய வருமானம் குறைந்து கொண்டே இருக்கிறது, நாளுக்கு நாள் என்னுடைய சரீரத்தில் பலவீனம் வந்து கொண்டே இருக்கிறது, இதை நான் விட்டு போறேனோ, இதை கண்டினியூ பண்ணுவதற்கு கஷ்டமா இருக்குமோ, நான் நாளுக்கு நாள் குறைஞ்சு போயிட்டே இருக்கிறேனே, இப்படியே போயிடுச்சுன்னா நான் மற்றவங்களிடத்துல நான் உதவி கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவேனோ, அப்படியெல்லாம் உங்களுடைய மனம் கலங்குமானால் கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இல்லை, இந்த மாதத்திலிருந்து கர்த்தர் உங்களை விருத்தி அடைய பண்ண போகிறார். கர்த்தர் உங்களை மகா பெரியவர்கள் ஆக்க போகிறார். நம்புகிறவர்கள் ஆமேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் நாளுக்கு நாள் வளருவீர்கள். கர்த்தர் ஒரு நாளும் உங்களை குறுக பண்ணவே மாட்டார். விசுவாசிக்கிறீர்களா? கைகளை உயர்த்தி சொல்லுவோம், இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன் ஆண்டவரே, இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. இந்த மாதம் ஒரு கையளவு மேகத்தை கர்த்தர் உங்களுக்கு காண பண்ண போகிறார். உங்களுடைய கண்கள் அந்த கையளவு மேகத்தை பார்க்கும். யாரெல்லாம் உங்களை இவன் நாளுக்கு நாள் மெலிந்து போவான், இவன் நாளுக்கு நாள் குறைந்து போய்விடுவான், யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அந்த சத்துருக்களுக்கு முன்பாக நீ வளருவதற்கான ஒரு கையளவு மேகத்தை இந்த மாதம் கட்டளை இடுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதம் என் சத்தத்தை கேட்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, நீங்கள் வளருவதற்காய் கர்த்தர் ஒரு கையளவு மேகத்தை காண்பிக்க போகிறார். அந்த மேகம் பெருமழையின் இரைச்சலாக மாறும். இந்த மாதத்திலிருந்து கர்த்தர் உங்களை வளர்த்துவேன், வளர்த்துவேன். நீங்கள் வர வர விருத்தி அடைய போகிறீர்கள். ஹல்லேலூயா. இந்த மாதம் கர்த்தர் உங்களை விருத்தி அடைய பண்ண போகிறார். உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் வர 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 நாளுக்கு நாள் என் குடும்ப வாழ்க்கை அப்படியே உடஞ்சிட்டே போகுது அப்படின்னு யாராவது நினைக்கலாம். நாளுக்கு நாள் என்னுடைய பிள்ளை வயசாயிட்டே போறாங்க, நாளுக்கு நாள் அப்படியே வயசு தாண்டிட்டே இருக்குது. நிறைய உங்களுடைய வாழ்க்கையிலே அப்படியே பின்னாடி போயிட்டு இருக்கலாம். எவ்வளவு நீங்க முன்னேறி வந்தீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ ரொம்ப பேக் ஸ்லைடிங்கா இருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த மாதத்துல வாக்கு கொடுக்கிறார், இல்லை, நான் உன்னை வர வர விருத்தி ஆக்குவேன், வர வர ஆசீர்வதிப்பேன். சத்தமாய் ஆமேன் சொல்லுங்கள்.